உன்னோடு உலகம் சுற்ற கப்பல் வாங்கட்டுமா?
கப்பல் வாங்குறேன், காப்பத்தை வாங்குறேன்.
உயிலும் எழுதட்டுமா? நான் பறவை ஆகும் போது உன் விழிகள் அங்கு
நாலு பேர் பார்க்கணும், வலிக்கு விழுகணும். ஓ சாமி.
கைராக கை சோசியோ பார்க்கலையோ கைராக கை.
உனக்கே இது ரொம்ப டூ மச்சா தெரியல? இத்தனை நாளா உனக்கு இது தோணவே இல்லையாடா?
The woods were lovely, dark and deep, machan.
என்ன மச்சான்?
I had miles to go and promises to keep.
மச்சான்
But I'm all done now.
அது சரி.
நீங்க எங்க போனாலும் வளருது.
லாங்கில பார்த்தா தாண்டா காமெடியா இருப்பேன், கிட்டத்துல பார்த்தா டெரரா இருப்பேன்டா, டெரரா.
இருக்கியா? உங்களை காப்பாத்து, உங்க குல தெய்வம் கூடயா இருக்கும்பா, எந்த குறை வராத. கையை கொடுப்பா பாப்போம்.
புதுசா நீ எதை சொல்ற?
இல்ல பழசு. நீ எதை கேக்குற?
நான் ஒன்ன கேட்டேன்.
நான் Dress நினைச்சேன்.
Dress பழசுங்கிறது நான் பத்தடி தூரத்துல இருந்து வரும்போது தெரியுது, நீ புதுசு தானே?
ஆமா.
ம். அதிகாரி வர்றப்ப சல்யூட் பண்ணணும்னு உனக்கு ட்ரைனிங்ல சொல்லி தரலையா?
எங்க எங்க?
ஏய் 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 மிஸ்டர், அதிகாரின்னு சொன்னது என்னத்தான்?
நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது. இந்த மனையில வேற குத்தமே இல்லை.
எங்க அம்மா எவ்வளோ சொல்லிச்சு, அவங்க எல்லாம் சேராத சேராத, எல்லாம் என்ன சொல்லணும்?
குத்தம் இல்ல, மாடு குத்தம்.
இது எப்படி தெரியுமா இருக்குது அண்ணா? நீ கேள.
ஏய், சுத்த நீ புடிச்சு மூஞ்சில ஊத்துற.
போயிருக்குன்னா ஒரு கலப்படம் கலைச்சதை காத்தாண்டி இந்த கண்ணி போனதுனால, அந்த கலப்படத்தினால அந்த கன்னிக்கு வந்து
டேய், உனக்கு வெக்கமே இல்லையாடா?
அந்த நோயெல்லாம் வந்து இந்த வீடு
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
சுத்தமா வெறுநாகமா வெறுபலமா நரசிம்மன் நாராயணே அந்த கருப்பே.
Hi Malini.
யாவா
I'm Krishnan.
ஐயோ,
நான் இத சொல்லி ஆகணும்.
ஆணியா புடுங்க வேணாம்.
நீ அவ்வளவு அழகு.
இப்படியே உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்ப ரணகலம் ஆக்கிட்டாங்கடா.
இங்க எவனும் இவ்வளவு அழகா ஒரு இவ்வளவு அழகா பார்த்திருக்க மாட்டாங்க.
எவ்வளவு disturbance rascal.
And I'm in love with you.
ஏய் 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 மிஸ்டர்,
முனமுறியாத மஞ்ச ஒம்பது மிளகா வத்த என்ன வாங்கிக்கிட்டு அம்மா வந்து உங்ககிட்ட ஆயிரம் கேட்கல, ஐநூறு கேட்கல.
அவ்வளவு சத்தமாவா கேக்குது?
ஆயிரம் கேட்கல, ஐநூறு கேட்கல, எதுவும் கேட்கல. அம்மா ஒரு நூத்தி ஒரு ரூபா கொடுத்துட்டு
என்னடா லுக்கு?
ஒரு அஞ்சு ஒன்பது மிளகா வத்த, ஒரு உப்பு, வீராங்கா எல்லாம் கொண்டுகிட்டு வந்து நான் கலப்படம் கழிச்சு கொடுக்குறேன்.
ம் ம் ம்
அதை கொண்டுகிட்டு போய் நீ போய் சுடுகாட்டில் போய் வச்சிருமா, வச்சிரு.
ம் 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 ம், வச்சிரு.
நாய்க்கு சொல்கிறேன் கேளு.
ஆ வச்சிருங்க.
நான் உனக்கு நோயெல்லாம் தீர்ந்து உனக்கு
போங்க தம்பி, ஊருக்குள்ள போய் காட்டு பாருங்க.
ம்
நாங்க அடி வாங்காத ஏரியாவே கிடையாது. எவ்வளவு அடி வாங்கினாலும் சத்தமே வராது, ஓடுனது கிடையாது.
எனக்கு ஒரு புடவை எடுத்து கொடுப்பியா?
நீ என்னமோ ரெண்டு அடி அடிச்சுட்டு பெருசா பீத்துற.
கொடுக்கணும்ல. நல்ல முறைக்கு கொடுத்து
துணி ஆயிடுச்சுல.
ஹலோ, நேத்து அடிக்க வர்ற நீங்க.
எல்லாம் செஞ்சு எல்லாம் எடுத்துட்டு அம்மா நான் சொல்கிறேன், அம்மா கட்டியிருக்கையில ஒரு புடவை, அது நல்ல புடவைய ஒரு புடவைய எடுத்துட்டு வரையா?
ம் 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 சரி.
எடுத்துட்டு வாம்மா.
ம் ம்
எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டு நீ நல்ல முறைக்கு வந்துட்டு நான் அடுத்த வருஷம் நான் வர வருவேன் தாயே. இந்த குறியா
கடைசி வரைக்கும் வேலை வெட்டிக்கு போகாமே நாம வாழ்ந்து காட்டணும்.
இந்த ஒம்பது கம்பளம் நம்ம எனக்கு வெக்கமா வாரேன்,
இதுதான் நம்ம லட்சியம்.
ம் ம்
இந்த ஜக்கம்மா வாரே. இந்த ஜக்கம்மா வந்து உனக்கு நல்ல முறைக்கு உன் குடியை காப்பாத்துறேம்மா.
சபா, இப்பவே கண்ணை கட்டுது.
அந்த மலையாள பகவதியை வந்து காப்பாத்தம்மா. இந்த நூற்றி ஒரு தெய்வமே வந்து இறங்க,
ஐயோ,
ஆண்டவரே வந்து இறங்குங்க. அந்த பழனி ஆண்டவரே வந்து இறங்குங்க. எல்லாமே
இப்ப என்னடா பிளான்ல இருக்கு நீ?
மக்களுக்கு அந்த வலது தோல்ல ஏறி அந்த ஏறி அடிச்சு அந்த
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன். Be happy.
போயிட்டு வாரேன்.
Cool down, cool down, cool down.
மறக்காம கொடுக்குறியா?
ம் தரல.
குடும்பா தாயே, நான் நல்லா இருப்பேன்.
என்னடா லுக்கு?
போயிட்டு வரேன் தாயே.